இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுந்து. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் வெங்காயம் நான் ஒரு மூணு எடுத்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த பீர்க்கங்காயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ தேங்காய் தூள் சேர்த்துக்கணும். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.